இன்றைக்கி நம்ம கேரட்டை வச்சு கேரட் கடலைப்பருப்பு ஒரு பொரியல் செய்ய போகிறோம். ஃப்ரைன்னு சொல்லலாம், பொரியல் கிடையாது, ஃப்ரை. அதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்ச கடலைப்பருப்பு, கேரட்டு, வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி, இஞ்சி பூண்டு பேஸ்ட், அவ்வளோதான். இப்போ எப்படி செய்கிறோன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு கடாயை வச்சு பட்டை லவங்கம் போட்டு வெங்காயத்தை போட்டு வதக்கிட்டு இருக்கேன். வெறும் எண்ணெய் ஊற்றி பட்டை லவங்கம் போட்டேன். ரெண்டே ரெண்டு சீரகம் போட்டிருக்கேன். இதுக்கு அது கொஞ்சம் வதங்கட்டும். வெங்காயத்தை போட்டு பாருங்கள், வதங்கும் போதே நல்ல பட்டை லவங்கம் வாசனை வரும். இப்போ கேரட் போடுறேன். நறுக்குன கேரட்டை போட்டாச்சு. இஞ்சி பூண்டு பட்டை லவங்கம் போட்டால் ஒரு நல்ல ஒரு ஸ்பைசியான ஒரு வாசனை வரும். அப்படியே ஒரு 2 நிமிஷம் வதங்கட்டும். நம்ம இதுக்கு மிளகாத்தூள் போட்டு தான் செய்ய போகிறோம். ஆனால் கேரட்டுன்றதால கொஞ்சம் பச்சை மிளகாவும் ஒன்று அரைஞ்சி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். அதுவும் போட்டுட்டேன். இப்போ 2 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போது நறுக்கி வச்ச தக்காளி 2, ஒரு பெருசாக ஒரு தக்காளி எடுத்தேன், அதனால் அது நறுக்கி வச்சுருக்கேன். நான் ரொம்ப பொடியாக தக்காளி நறுக்க மாட்டேங்க எந்த பொரியலுக்குமே. ஏன்னா கொஞ்சம் பெருசாக போட்டால் தொட்டுக்க எதுவும் இல்லைன்னா தப்பு தான், பட் தொட்டுக்க சைட் டிஷ் இல்லைன்னா கூட அந்த தக்காளி வெங்காயோட அந்த இது இருக்கும் இல்லைங்களா, அதை அப்படியே வச்சு கூட சிலர் சாப்பிடுவாங்க. அதனால தான் நான் கொஞ்சம் தக்காளி கொஞ்சம் இந்த சைஸில் தான் போடுவேன். ரொம்ப பொடியாலாம் நறுக்க மாட்டேன், அதுக்காக தான் காட்டுறேன். கொஞ்சம் அதுக்கு நான் அப்படி சாப்பிடுவேன், அதனால் என்ன மாதிரி யாராக இருந்தாங்கன்னா விரும்புவாங்கன்னு ஒரு ஐடியாவுக்கு தான் இதை நான் சொல்கிறேன். அவ்வளோதாங்க, இது வதங்கிருச்சு. இப்போது கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்க கடலைப்பருப்பு அதை போட்டு ஒரு வதக்கு வதக்கணும். நல்லா ஊறி இருக்கும் இல்லைங்களா, அரை மணி நேரத்துக்கு மேலே. ஆனால் உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி கூட வச்சுக்கோங்க, உங்கள் இஷ்டம்தான். ஆனால் அது முறுமுறுப்பு நல்லாயிருக்கும் சாப்பிடும்போது. காயோட ஃப்ரைன்றதால கடலைப்பருப்பு போட்டால் முறுமுறு நல்லாயிருக்கும். அதுக்கு தான் நான் இது எங்கள் அம்மா சொல்லி கொடுத்தது, அப்போது நான் பண்ணுறேன். இப்போது குட்டி பசங்களுக்கு அது அந்த மாதிரி பருப்புலாம் இருந்தால் சாப்பிடுவாங்க இல்லைங்களா, நல்லா ஃப்ரையாக இருந்தால், அதனால தான் இதை போட்டிருக்கேன். இதுவும் ஒரு வதக்கி வதக்கிக்கிறேன். ஒரு நிமிஷம் அப்படியே வேகட்டும்.
இப்போ கேரட் பாருங்கள், நல்லா கடலைப்பருப்பு போட்ட பிறகு வதங்கிடுச்சு. இப்போது நம்ம உப்பு வந்து கல் உப்பு நான் இப்போ கல் உப்பு தான் காட்டுவேன், நீங்களும் பார்த்துருப்பீங்க. பட் ஆனால் இன்றைக்கி பொடி உப்பு, சால்ட் உப்பு தான் போடணும். இதை பாருங்கள், இதுக்கு தேவையான உப்பு லைட்டாக தூவி விட்றேன். தூவிட்டு இதுவும் ஒரு கலர் கலரிடணும். சும்மா ஒரு கலந்து விட்டுட்டு அது ஒரு 2 செகண்ட், 2-3 செகண்ட் இருந்தால் கூட போதும். இதுக்கு அடுத்து மிளகாத்தூள் போடணும். உங்களுக்கு எவ்வளோ தேவை இருக்கோ காரம் போட்டுக்கோங்க. ஏற்கனவே கொஞ்சம் பச்சை மிளகாய் தான் போட்டிருக்கோம். ஸோ நான் இதில் ஒன்றரை ஸ்பூன் போட்டிருக்கேன். வீட்டில் அவ்வளோவா காரம் சாப்பிட மாட்டார் அவர், அதனால் 1.5 ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். அடுத்து தண்ணி எதுவுமே காட்டக்கூடாது, தண்ணி தெளிக்கவும் கூடாது. இந்த தக்காளியில் இருக்கிற தண்ணியும் அந்த வேகிறதால வர்ற அந்த தண்ணியிலுமே இது நல்லா ட்ரை ஃப்ரை ஆகிடும். அவ்வளோதான். அப்படியே கலந்து விட்டுட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு ஒரு தடவை, 2-3 தடவை நம்ம கலரி விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ நல்லா ரோஸ்ட் மாதிரி நல்லா அழகான கலராக மாறிடும். இது வெந்த பிறகு எப்படி கலர் மாறி இருக்குன்னு வச்சு காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், முன்னைக்கு இப்போ கலர் லைட்டாக மாறுது பாருங்கள். பாருங்கள், முன்னைக்கு இப்போ அப்படியே ரோஸ்ட் மாதிரி அப்படியே சிகப்பாக வேகுது பாருங்கள். இப்படியே தாங்க இது எண்ணெயிலையும் அந்த தக்காளி ஜூஸ்லேயும் தான் வேகுது. இது என்னென்னா, இந்த கடலைப்பருப்போடு சேர்த்துக்கு இன்னொரு காரணமும் இருக்குது. அந்த அம்மா தான் இது எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. எனக்கே வயசாகிடுது, இருந்தாலும் அம்மா அந்த நாளில் சொல்லி கொடுத்தது தான். அதாவது கொஞ்சமாக காய் இருந்துச்சுன்னா இதே மாதிரி பீன்ஸு, கோஸு, கேரட், இந்த 3 காய் கொஞ்சமாக 2-3 காய் இருந்தால் கூட நிறைய பேர் இருப்போம் வீட்டில், ஒரு 8 பேர் பத்தெல்லாம் கொஞ்சம் கடலைப்பருப்பு ஊற வச்சு இதை பண்ணுவாங்க. இது நம்மளுக்கு சட்டுன்னு போய் வாங்க காய் வாங்கிறதுக்கு டைம் இல்லைனாலோ, இல்லை போய் வாங்கிட்டு வரதுக்கு ஆள் இல்லைனாலோ, இல்லை நேரம் ஆயிடுச்சுனாலோ, ஒரு இன்ஸ்டண்ட்டாக ஒரு அவசரத்துக்கு ஏதாவது ஒன்று பண்ணணும், சமைச்சு அனுப்பணும் ஸ்கூலுக்கு வேலைக்குன்னா அம்மா இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தேன். இன்றைக்கி நான் என் பசங்களுக்கும் இதை தான் செஞ்சு கொடுக்குறேன். அதனால தான் உங்களுக்கும் யாருக்காவது உதவுமே என்றதுக்கு இதை போட்டு காட்டுறேன். பட் சாப்பிட நல்லாயிருக்கும். நம்மளுக்கு இந்த கடலைப்பருப்பு இருக்கிறது அந்த கடுக்கு நறுக்கு நல்லாயிருக்கும். பசங்களும் இந்த கேரட் வேணாம்னு சொல்ல மாட்டோம், இந்த பருப்போடு இருக்கிறதால ருசித்து சாப்பிடுவாங்க. ஓகேங்களா? பாருங்கள், அப்படியே கலர் நல்லா மாறிக்கிட்டே வருது பாருங்கள். இப்போ இறக்கும்போது கொஞ்சம் கொத்தமல்லி வச்சுருக்கேன். அதை தூவி இறக்கி உங்களுக்கு நான் காட்டுறேன், பாருங்கள். பாருங்கள், இப்போ நல்லா செவக்க வந்துருச்சு. பாருங்கள், எப்படி உதிரி உதிரியாக வருது பாருங்கள். அவ்வளோதாங்க, அவ்வளோதாங்க, முடிஞ்சிருச்சு. ஸ்டவ் அணைச்சிட்டேன். சிம்மில் தான் வச்சுருந்தேன். ஸ்டவ் அணைச்சிட்டேன். ஃப்ரை முடிஞ்சிருச்சுங்க. இவ்வளோதாங்க. பார்க்கும்போது நல்லா இருக்கு இல்லைங்களா? இதே மாதிரி தாங்க நீங்களும் உங்கள் வீட்டில் ஒரு தடவை சமைச்சு பாருங்கள், சாப்பிட்டும் பாருங்கள். ஓகேங்களா? உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.